ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் இந்த டாஸ்க்கு நிஜமாவே பிக் பாஸோட ஃபேவராக வந்து போல அப்படிங்கிறது எத்தனை பேர் நோட் பண்ணீங்க? ஏன்னா நீங்கள் நல்லா நோட் பண்ணீங்களா? ஒரு வாட்டம் லைவ் வந்து கேன்சல் ஆச்சு, நாற்பது நிமிஷம் கிட்ட நிப்பாட்டினாங்க. அது என்ன காரணம் அப்படின்னா, டீம் ஏ ஜெயிக்கணும் அப்படின்றதற்காகவே டக்கு டக்குன்னு அந்த டாஸ்க் லைவ்ல காட்டவே இல்லை, எபிசோட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா காட்டல. ஆனால் ஒரு அஞ்சு பாயிண்ட் எடுத்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டாங்க, ஜெயிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி. கரெக்டாக அதே மாதிரி நீங்கள் அடுத்த டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா தோத்துப்பான், இப்போ ஈக்குவல் ஆயிடுச்சு அஞ்சு அஞ்சுன்ட்டு. இப்போது இவங்க எப்படியோ வந்து எடுத்துட்டாங்க. பிக்பாஸ் வந்து சப்போர்ட் பண்ணிட்டார், ரைட் ஓகே இவங்க நல்லா விளாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து இந்த நைட்டு ஏதாவது எடுப்பாங்க, சம்பவம் நடக்கும்னு சொல்லிட்டு ஏதோ பண்ணிட்டார். நேற்று நைட்டு எல்லாம் வந்து ஏதாவது எடுப்பாங்கன்னு பார்த்தா எல்லாம் தூங்கிட்டாங்க. இன்றைக்கும் ஏதாவது எடுக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தா எடுக்கும்போது கயிறை கட்டி வச்சிருக்காங்க அந்த நெக்லஸில். எடுக்கும்போது அந்த கயிறை மட்டும் வந்துருச்சு போல, இல்லை நெக்லஸோட சேர்ந்து பிடுங்கிருச்சு போல தெரியுது. நெக்லஸ் கீழே விழுந்திருக்கு. அங்கே எங்கே போய் செகண்ட் ரவுண்டில் தேடுறாங்க. அதுக்கு பயங்கரமாக கலகலப்பு வருது, சலசலப்பு வருது, பயங்கரமாக சண்டை போடுறாங்க. கமருதீன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லேடி கிட்ட போய் கலைஞ்சி ஜென்ஸாக மாறிடுவான் போல, அந்தளவுக்கு சண்டை. வினோத் வந்து கீழே கையில் கிடைக்கிற எதுவானாலும் எடுத்துகிட்டு வந்து போயிடுவார் போல. இந்த இந்த மாதிரி துண்டு இருக்குது, வேஸ்ட் இருக்குது, இந்த கல் இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அவர் வந்து வருவார். அமித் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் போய் சண்டை போடுறேன்ற பேரில் அவர் இங்கே குத்தி இருக்கிறது அம்பு கிம்புலாம் தெரிச்சிட்டாங்க, அம்பு கிம்புலாம் உருவி விட்டாங்க அப்படிங்கிறது தான். அந்த அளவுக்கு வந்து அமித்தை போட்டு அடிச்சு விட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இவ்வளோ தூரம் பண்ணியும் நெக்லஸ் தூக்கி போடுற மாதிரி அங்கே வெளியே ப்ராங்க் பண்ணி உள்ளே வந்து பார்த்தா நெக்லஸ் ஃபிக்ஸாக கையில் தான் இருக்குது. என்னடா அது பருத்தி மூட்டை குடோன்ல இருக்கலாம் அப்படின்ற மாதிரி இவங்க பண்ணுற பிளானு நேற்றோட பயங்கரமாக இருந்தது. நேற்று திருடன் கூட்டம் எல்லாத்தையும் அறிவிச்சு கரெக்டாக திருடு நேரத்தில் எல்லாம் முடிச்சிட்டாங்க. சாண்ட்ரா என்ன பிளான் பண்ணாங்க, எல்லாம் தூங்கினோம்னு நடிக்கணும், அவங்க கொஞ்சம் அசந்தவொடனே எல்லாரும் எந்திரிச்சு நம்ம போய் நகை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படுத்துக்கிட்டே இருந்த சாண்ட்ரா டக்குன்னு முழிப்பு தட்டி எந்திரிச்சு இப்படி பார்க்குறாங்க. யாருமே எந்திரிக்கல, அவங்க மட்டும் தான் எந்திரிச்சிருக்காங்க. எல்லாம் தூங்கிட்டு இருந்தா மூதேவி. அதாவது வடிவேலு ஒரு படத்தில் திருட போகிறப்ப சாவி எடுத்துட்டு பாப்பா உள்ள திறந்து பார்த்தா எல்லாம் இருப்பாங்களா, அந்த மாதிரி சாண்ட்ரா அப்படி திரும்பி பார்க்குற இவங்க யாரும் இல்லை, இப்படி திரும்ப எல்லாரும் முடிச்சிருக்காங்க கனிலேருந்து எல்லாருமே. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப அநியாயமாக இருக்கிறது அப்படிங்கிறது நம்மளால சொல்லிட்டு தான் இருக்கோம், ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இப்போ இப்போ இதில் ஒரு ட்விஸ்ட்டு, எஃப்ஜே என்ன பண்ணிட்டான், அங்கே போய் அவங்க டீமில் போய் உட்காந்துக்கிட்டு ஜாலியாக வந்து கலண்டை போடுறது, அவங்க டீமுக்கு சப்போர்ட் பண்ணுறது, பேசுறது, இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிட்டான். இது இவங்க இருக்க டீமுக்கு வந்து எரியுது. இப்போ எஃப்ஜேக்கு வந்து ரெண்டு குற்ற உணர்ச்சின்றான், ரெண்டு ஃபேவரட் பர்சன் அந்த இடத்துல இருக்காங்க. ஒன்று வந்து கனி அவங்க அம்மா, இன்னொன்று வந்து அவனோட எக்ஸ் லவர் ஆதிரை. ஸோ அதனால தான் வியானா பாயிண்ட் பிடிச்சி பேசுது, அதனால தான் எஃப்ஜே வந்து இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்று நீங்கள் கவனிச்சிங்கன்னா வியானா வந்து காலைல குளிச்சுட்டு வந்ததோடு சரி, சாரி மட்டும் கட்டின்னு சும்மா உட்காந்துருக்கு. ஏன்னா எல்லாத்தையும் நினச்சி விட்டாங்க, உள்ள பாக்கெட்டில் போட்டு வச்சிருக்காங்க. இது என்ன பண்ணுறது தெரியாம அப்படியே வந்து சுற்றி உட்காந்துட்டு இருக்கு. அதை பார்க்கும்போது பாவமாக இருக்கு ஒரு சைடு, சரியா? இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எதுக்கு வந்தோங்கிறத மறந்துட்டு கேரக்டராகவும் இல்லாமல் எல்லாருமே கேரக்டர்ல இல்லைங்க, ஜாலியாக பேசிட்டு இருக்கா வியானெல்லாம். மயில் மாதிரி இல்லை, இந்த சைடு வந்து பாரதி கேரக்டரு, Kamrudin கேரக்டர் யாருமே இல்லை. உள்ளே போனீங்கன்னா கனி வந்து திடீர்னு சரோஜாதேவி ஆயிடுறாங்க, திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா சரோஜாதேவி இருக்க மாட்டாங்க, திடீர்னு துரை ஜாக்சன் துரை துரை மாதிரி இருக்கார், திடீர்னு துரை மாதிரி இருக்க மாட்டார். இந்த மாதிரி ஏகப்பட்ட இந்த விஷயங்கள்ல ஒரு ஒழுக்கம் அப்படிங்கிறது இல்லவே இல்லை. சுபிக்ஸெல்லாம் சுத்தமாக கேரக்டர்ல இல்லை.
ஓகே, ஸோ யாருமே இந்த கேரக்டர் இல்லாதனால இந்த டாஸ்கில் நீங்கள் நகையை மட்டும்தான் பார்க்கணும், நகையை மட்டும்தான் நீங்கள் வந்து பார்த்துக்கணும், வேறு எதுலையும் கான்சென்ட்ரேட் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்றதற்காக பிக்பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல தீர்ப்பு வழங்குவார் அப்படிங்கிறத மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஸோ இந்த டாஸ்கை பிக்பாஸ் வந்து தடை செய்யணும். அதாவது டாஸ்கில் நீங்கள் என்னதான் பண்ணிக்கோங்க, அதில் வந்து அறிவிப்பின்படி யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க கேப்டன்ஷிப் கூட நீங்கள் போய்க்கோங்க. சரியா? கேப்டன்ஷிப் ஜெயிச்சுட்டு இல்லை பாயிண்ட்ஸ் அதிகம் பண்ணுறவங்களுக்கு கேப்டன்ஷிப் கூட கொடுங்க. அதில் ஒரு பத்து பேர் உள்ளே போய் கேப்டன்ஷிப் போறீங்கன்னா ஒரு ஆள் கேப்டன் அதில் ஆகிக்கோங்க, மிச்சம் எல்லாம் நாமினேஷனுக்குள்ளே வரணும். ஏன்னா இவங்களுக்கு no one deserve to be nomination free அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கணிப்பு. ஒருத்தரும் இந்த டாஸ்க்கை டாஸ்க்கை ஆடாமல் வெறும் நகையை மட்டுமே பாதுகாக்கிற மாதிரி ஒரு டாஸ்க் வந்து ஆடிட்டு இருந்தீங்க அப்படின்னா அப்புறம் எப்படி இது ஃப்ரூட்ஃபுல்லாக இருக்கும்? வெளியே போய் உட்காந்து அந்த துணி வைக்கிறது சண்டை போடுறானுங்க. ஆ அடுத்த பார்வதி என்னன்னா அமித் கிட்ட போய் சண்டை போடும்போது அந்த இதில் அமித் வெளியே வராரு, பார்வதி வெளியே வராங்க. இந்த மாதிரி எல்லா இதுலேயுமே வந்து கேரக்டராக இல்லவே இல்லை. இந்த பிடி வாயெல்லாம் வந்து கேரக்டர் மட்டும்தான் இவ திவ்யாலாம் போட்டிருக்கா. பேசுறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறீங்க நல்லா இருக்கீங்களோ அப்படின்னு சொல்லி திவ்யா கணேஷ் மாதிரி தான் வருது. தில்லான மோகலா மாதிரி ஒரு ரியாக்ஷனும் இல்லை. அது தில்லான மோகலா தெரியவே மாட்டேங்குது யாருக்குமே. ஓ, தில்லான மோகலா கேரக்டர் தான் நீ போட்டிருக்கியா அப்படின்ற மாதிரி வந்து நமக்கு தோணுது. ஸோ அந்த அளவுக்கு இந்த டாஸ்க்கை வன்மப்படுத்தி குப்பைப்படுத்தி வச்சிருக்க கண்டஸ்டன்ஸுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கேடா. இன்னொன்று, இந்த டீம் இப்போ ஜெயிச்சிருக்காங்க பாருங்க, இந்த டீம்ல தான் வீக் கண்டஸ்டன்ட் நிறைய பேர் இருக்காங்க பார்த்தீங்களா? நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா அவ்வளோ பேர் இருக்காங்க வீக்கா. கனி இருக்கு, அரோரா இருக்கு, ஆதிரை இருக்கு, அமித் இருக்காரு. இந்த மாதிரி ஏகப்பட்ட வீக் கண்டஸ்டன்ட் வந்து இந்த இதில் தான் இருக்காங்க. அப்படியே நீங்கள் எஸ்கேப் ஆகி எண்பத்தி நாலு வரைக்கும் கூட்டு போக பிக்பாஸ் விடுவாரா? பிக்பாஸ் அவ்வளோ முட்டாளா? அதனால தான் அவர் டீம் ஏக சொம்பு தூக்கிட்டு இருக்காரு ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி. ஸோ டீம் பி இப்போ ஜெயிக்கிற மாதிரி போச்சுன்னா ஆட்டையை கழிச்சு விட்டு யாருக்கும் கிடையாதுப்பா, கேன்சல் பண்ணுறேன் நான் டாஸ்க்கை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேன்சலை கேன்சல் தான் பண்ண முடியும். இன்னொன்று, பிரஜின் பண்ணது ரூல் பிரேக். ஓகே, நகையை கண்டுபிடிக்கிற மாதிரி தான் வைக்கணும். நகையை நீங்கள் கண்டுபிடிச்சி நான் வந்து ஃப்ளஷில் தூக்கி போடுறேன், இல்லை மேலே தூக்கி போடுறேன், இல்லை விண்வெளியில் தூக்கி போடுறேன் அப்படின்ற மாதிரி நீ தூக்கி போடக்கூடாது. சரியா? உன் நகையை பாதுகாக்கணுக்கா உன் இன்னொரு நகையை எடுத்து நீ எங்கேயாவது தூக்கி போட்டேன்னா அது வந்து தப்பாயிரும். அப்போ இந்த இவங்களுக்கு எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் கேம் கண்டுபிடிக்கிறதுக்கு? ஸோ அதை அதை வச்சு பார்க்கும் பொழுது நிறைய மேஜர், அதாவது டீம் ஏ ரொம்பவே பரவாயில்ல, பட் டீம் பி கம்பேர் பண்ண முடியுது டாஸ்கில். பட் ஓவராலாக கம்பேர் பண்ண முடியுது டீம் ஏ டீம் பி எல்லாமே மோசம்தான். இந்த டாஸ்க் வந்து ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ணாமல் இருக்கிறது, இந்த டாஸ்கில் வந்து ஒழுங்காக விளையாடாமல் இருக்கிறது அப்படிங்கிறது எத்தனை பேர் பிலீவ் பண்ணுறீங்க? இதுதான் என்னுடைய சிம்பிளான ரிவ்யூ. ஓகே, அது மட்டும் இல்லாமல் இன்னும் ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்குது. என்னென்னா, எஃப்ஜே இருக்கார்ல, நம்ம எஃப்ஜே, அவர் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அங்கே போய் உட்காந்துக்கிட்டார், வேலை பார்க்க மாட்டாரு, அங்கேயே உட்காந்துட்டு இருக்காரு. அவருக்கு தெரிஞ்சிச்சான்னு தெரியல இந்த வாரம் நம்ம வெளியே போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா போன வாரம் டாஸ்க் சரியாக பண்ணல, இந்த வாரம் வந்து நாமினேஷன் இல்லை, ஸோ இந்த வாரம் வெளியே போயிடும், நம்ம எதுக்கு பண்ணுறோம் அப்படின்ட்டு. ஆனால் வியானா பாயிண்ட்டை பிடிச்சிட்டா, அவர் தியாகம் பண்ணுறாரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் ஆதிரைக்கும் கனிக்கும், அதனால தான் சும்மா உட்காந்துருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே பற்றி இப்படி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இவங்க வந்து பேசுகிறாங்க. அதே மாதிரி விக்ரம் வக்கரமாக இருக்காங்க.
ஆக்சுவலாக எல்லா விஷயத்தையும் வந்து பார்வதி சாண்ட்ரா எதிராக வந்துச்சுன்னா அங்கே போய் அப்படி கத்த தெரிஞ்ச அவனுக்கு சாதாரண இஷ்யூ ட்ரெஸ் வந்து அங்கே வச்சுட்டு போயிருக்கா வெளியே, அதை உள்ளே வைக்கணும் கே கேப்டன் சொல்லி முடிஞ்சு போயிடும். அது இன்னும் வெளில வைக்கல அப்படின்னு சொல்லி சொல்லும் போது இன்னொரு தடவை போய் சொல்லிட்டா வேலை முடிஞ்சிருக்கும். அதை விட்டு அவன் எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுக்கிட்டு சீன் கிரியேட் பண்ணிக்கிட்டு மக்கள் மனசில் வந்து இவன் நல்லவன் அப்படின்ற மாதிரியான ப்ரொஜெக்ஷன் இருக்குது. பார்வதி இன்னைக்கு பிடிச்சி உடச்சி விட்டான் அவனை. இவன் வந்து இதுதான் பண்ணுவான், இவன் அக்கறம் பிடிச்சவன், இவன் மக்கள்கிட்ட பார்க்கும்போது இவன் வந்து இப்படி பண்ணுற மாதிரி இருக்கும், ஆனால் இவன் எல்லாத்தையுமே வந்து இப்படி தான் பேசுவான் பண்ணுவான் அப்படின்றத ஓப்பனாக வந்து பார்த்தீங்கன்னா தோல் உரிச்சாங்க நம்ம பார்வதி அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட். ஸோ விக்ரமுடைய முகத்திரையும் அந்த கிழிஞ்சிருச்சு. இதில் நீங்கள் இன்னும் நல்லா கவனிச்சிங்கன்னா விக்ரமுடைய பிளே அப்படிங்கிறது வந்து ஒரு சார்பாக இருக்குது, ரொம்ப பயஸ்டாக இருக்குது அப்படிங்கிறது எத்தனை பேர் நோட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஓகே, ஸோ உங்களுடைய கருத்துக்கள் இதில் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ பிக்பாஸ் நீங்கள் ஒரு நல்ல தீர்ப்பு கொடுப்பீங்க அப்படிங்கிறத நான் வந்து விரும்புகிறேன். ஏன்னா இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் யாருமே தன்னுடைய டாஸ்க்கை டாஸ்க்காக விளையாடாமல் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் மட்டும் தான் விளையாடுறாங்க. தட் இந்த கண்டஸ்டன்ஸ் அதுக்கு டிசர்வ்டு இல்லை அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஓகேங்களா? ஸோ பிக்பாஸ் நல்ல ஒரு தீர்ப்பு வருங்கிறத நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா நீங்கள் நீங்கள் செகண்ட் ப்ரோமோ பார்த்தீங்கன்னா கட்டி வர வச்சிருக்காங்க. அதை நகையை வைக்கணும் தான் இது பண்ணணும். கம் வச்சு ஒட்டி வைக்கிறது, மாவை வச்சு ஒட்டி வைக்கிறது, கட்டி வைக்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பண்ணுறது அப்படிங்கிறது is part of the rule கிடையாது, is against the rule அப்படிங்கிறது தான். இன்னொன்று, ஸ்பேஸ் கொடுக்காம நகையை வந்து ஒளிச்சு வைக்காம தூக்கி எங்கே எரிஞ்சது அப்படிங்கிறது வந்து கண்ணத்திற்குரியது. இந்த பிக்பாஸ் வந்து ஆரம்பிச்சிட்டார்ல, மொதல் விஷயமா டாஸ்க்ல இருந்து யார் ஒழுங்கா விளையாடலையோ அவங்கள வெளியேற்றுங்கன்ட்டார். இப்போ எல்லாம் சேர்ந்து எஃப்ஜே வெளியேற்றிருக்காங்க, அவனா வெளியே வரல. பிக் பாஸே காண்டாகி இந்த தருதலை வெளியே தூக்கணும் தூக்கியிருக்காரு. அதே மாதிரி டாஸ்கை முடிச்சு விட்ருங்க ஐயா, டாஸ்கை முடிச்சு விட்டு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்துறாதீங்க ஐயா.